நமஸ்தே நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையில் எப்பவும் போல் வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு ஃபுட்டு தயார் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்து லஞ்சு சாப்பிட்டுட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணுவேன். நேற்றுக்கு சூப்பராக இருந்தது. அச்சீவ்மெண்ட்டு அறுபது பயணம் முடித்தா நூறு ரியாஸ், அதை அச்சீவ் பண்ணிட்டேன். இந்த வாரம் இந்த வாரத்தில் வந்து இந்த நாலு நாளைக்கு வந்து ஆயிரத்தி இரநூறு ரியாஸ் என்னோடய டார்கெட்டு. நான் வந்து ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு ரியாஸ் சம்பாதிச்சிருக்கேன். ஏன்னா ஏவரேஜ் வந்து ஒரு நாளைக்கு வந்து நம்ம முந்நூறு ரியாஸ் சம்பாதிச்சா தான் எல்லாமே பண்ண முடியும். முந்நூறு ரியாஸ்லேருந்து முந்நூற்றி முப்பது, முந்நூறுக்கு மேலே it's okay. ஏன்னு கேட்டிங்கன்னா petrol, diesel petrol sorry diesel petrol பெட்ரோலே நூறுரூவா மினிமம் நூறுலேருந்து நூற்றம்பது ரியாஸ் ஆயிரும். அப்புறம் வந்து மெயின்டெனன்ஸு, அப்புறம் காரு ஃபைனான்ஸு, டெய்லி ஐம்பது ரியாஸு ஃபைனான்ஸுக்கு எடுத்து வச்சாகணும். மாதம் ஆயிரத்தி ஐநூறு ரியாஸ் வந்து ஃபைனான்ஸ் காருக்கு. இதெல்லாம் போக என்னோடய சம்பளம் டெய்லி ஒரு நூறு ரியாஸாவது எடுத்து வச்சாதான் மாத கணக்குக்கு மாதம் ஒரு மூவாயிரம் ரியாஸ் ஸ்பெண்ட் பண்ண முடியும். அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். ரெண்டாயிரம் ரியாஸ் குறவாக பண்ணவே கூடாது. வாரத்துக்கு ரெண்டாயிரம் ரியாஸ் எப்படியாவது நான் அச்சீவ் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். அதில் நான் குறைய குறை வைக்க மாட்டேன். ஏன்னா என்னோடய டார்கெட் வாரம் ரெண்டாயிரம் ரியாஸ், ரெண்டாயிரத்துக்கு மேலே. அது இது வரைக்கும் ஆண்டவன் புண்ணியத்தில் ரெண்டாயிரம் ரியாஸ் ஈஸியாக அச்சீவ் பண்ணுவேன். ஏதாவது ஒரு வாரம் கம்மியாகலாம், ஆனால் மேக்ஸிமம் கம்மியாகாது, ரெண்டாயிரம் அச்சீவ் பண்ணிடுவேன். போன வாரமும் அச்சீவ் பண்ணிட்டேன். போன வாரம் கொஞ்சம் டல்லாக தான் இருந்தது. அப்புறம் இன்னொரு விஷயம் நண்பர்களே, இன்றைக்கி இன்னொரு ஆஃபரு நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரியாஸு உபேரு, தொண்ணூறு பயணம் மூணு நாளைக்கு, வெள்ளி சனி ஞாயிறு அறிவிச்சிருக்காங்க. இன்றைக்கி நைட்டு ஒர்க் பண்ண போகிறேன். அப்புறம் வந்து எப்பவும் போல் ஃபோர்டலைசர் நண்பர்களை உங்களை சந்திக்க ஆர்வமாக இருக்கிறேன். Welcome to Uber comfort. அப்புறம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு தினமும் இருபது பேருக்கு உணவு தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். சிறிய உணவு தான், சாண்ட்விட்ஜு. ஏதாவது ஒரு நாள் நான் நானும் இன்னும் நிறைய பேருக்கு உதவி செய்யணும்னு ஆசைப்பட்றேன். நிச்சயமாக அது இறைவன் அருளால் நிறைவேறும்னு நம்புகிறேன். நீங்களும் உங்கள் பகுதியில் இருக்கிறவங்களுக்கு உங்களால் முடிஞ்சது செய்யுங்க. இந்த நம்ம இந்த உணவு கொடுக்கறது வந்து மிகப்பெரிய ஒரு பாக்கியம். இது எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்காது. ஸோ நம்ம எந்த அளவுக்கு இறைவனை நம்புகிறோமோ இந்த சர்வீஸ் ரொம்ப முக்கியம். இறைவனுக்கு ரொம்ப பிடிச்சது வந்து சர்வீஸ் தான். நம்மளால் இயன்றது ஏதாவது மற்றவங்களுக்கு செய்யணும். அது எதுவாக வேணாலும் இருக்கலாம்.
உங்களால் முடிஞ்சது ஒரு ஒரு மனிதருக்காவது ஒரு வேளை உணவு வாங்கி கொடுத்தா கூட அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும். நீங்களும் உங்கள் பகுதியில், உங்கள் நாட்டில் உங்களால் முடிஞ்ச ஒரு கைங்கரியத்தை செய்யுங்க. இதை நான் எதுக்காக உங்களுக்கு டெய்லியும் இதை ஷோ பண்ணிகிட்டு இருக்கேன்னா, இது விளம்பரத்துக்காக இல்லை, இது ஒரு இறைவனுக்கு பிடித்தமான ஒரு விஷயம். இது நீங்களும் இதை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் வந்து ஷோவில் காட்டுறேன். இல்லைன்னா எனக்கு இதை பெருமைப்படுத்தணுங்கிறது இல்லை. இது என்னால் இந்த வீடியோ பார்த்து யாராவது ஒருத்தர் அவங்க பகுதியில் அவங்கள அவரால் முடிஞ்சது தினமும் ஒரு ஒரு மனிதருக்காவது ஒரு வேளை உணவு வாங்கி கொடுத்தாலே நான் நினச்சதுக்கு ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் தான், வெற்றி தான் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் நீங்களும் உங்கள் பகுதியில் இருக்கிறவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி நிச்சயம் செய்வீங்கன்னு நானும் நம்புகிறேன். நல்லதை நினைப்போம், நல்லதை செய்வோம். நல்லது நிச்சயமாக கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நடந்தே தீரும். வாழ்த்துக்கள். Welcome to Uber Comfort. தன்யவாத்.
Ah, é?
India India.
Da onde?
Da Índia.
Índia, meu Deus.
Rapaz, veio longe, viu? Você veio de longe.
O português ele sabe assim.
Eu pouco pouco fala.
Mas lá, lá perto da Índia, lá na Índia tem um. Por ali naquelas imediações tem que fala português, né? Na China, na Índia, por ali.
Sim.
Tô assistindo um filme em, em espanhol.
Tu tá assistindo?
Comecei.
Tá gostando do Ceará?
Muito gosto.
Aí não sabia que né, no que vai
Quanto tempo que você tá aqui?
Dez anos.
Dez? Ah, tá cearense já.
assistir. É, é, o espanhol que tem palavra que a gente entende.
Cuidado, você vai ficar com a cabeça chata. Já viu falar disso?
Mesmo assim.
Eu eu não falo português, pouco pouco falo.
Cearense, cabeça chata? Já virou cearense, rapaz. Mas você casou com a cearense?
வணக்கம் நண்பர்களே, இன்றைய முதல் பயணம் சென்ட்ரோ முப்பத்தி ஏழு ரியாஸ். இன்றைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணேன். ஒன்றரை மணிக்கு வந்தேன் மதியம். இப்போ மணி ரெண்டு நாற்பது. நிறைய காருங்க நிற்கிது. இந்த மாதம் வந்து டூரிஸ்ட் அதிகமாக வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஃபோர்டலைஸாக்கு எப்பவுமே வருவாங்க. இந்த வாட்டி அதிகமாக வருவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ எதிர்பார்க்குறோம். நிறைய காருங்க வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் இன்னும் பயணிகள் வர ஆரம்பிக்கலைன்னு நினைக்கிறேன். அநேகமாக நாளையிலேருந்து பிஸி ஆகும்னு நினைக்கிறேன். நானும் இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேன், எல்லோரும் நல்லா இருக்கணும். இன்றைக்கி வழக்கம் போல் இருபது பேருக்கு ஃபுட்டு தயார் பண்ணிட்டேன். பயணத்தை ஆரம்பிச்சுட்டு அப்படியே நம்ம ஃபுட்டையும் விநியோகம் பண்ணலாம். வாங்க, என்னோட சேர்ந்து நீங்களும் பயணம் பண்ணலாம். நமஸ்தே நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். டைம் இப்போது நைட் ஆறு மணி ஆச்சு, மாலை ஆறு மணி ஆச்சு. டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. சரி போய் ஒரு காஃபி குடிப்போம் வீட்டில் அப்படின்ட்டு போயிட்டுருக்கேன். இது வரைக்கும் எட்டு பயணம் பண்ணியிருக்கேன். நூற்றி ஆறு ரியாஸ் சம்பாதிச்சிருக்கேன். பெரிய பயணம் எதுவும் பண்ணல, சிறிய சிறிய பயணங்கள் தான் பண்ணேன்.
ஒரு காஃபி குடிச்சிட்டு இன்றைக்குள்ளே இந்த பதினஞ்சு பயணத்தை முடித்தோம்னா நூறு ரியாஸ் கிடைக்கும். அதை நம்ம கலெக்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் பேசுவோம். நமஸ்தே நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இப்போ வீட்டுக்கு வந்தேன், ரொம்ப டயர்டாக இருக்குது. இதுக்கு பேர் வந்து தாப்பியோக்கா, அதுக்கு மேலே சீஸுங்க. தாப்பியோக்கா பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு இருக்குல்ல, அதோட பவுடரு. அதில் வந்து நம்ம செய்கிறது ரொம்ப நல்ல சுவையான ஃபுட்டு, ஹெல்த்தியான ஃபுட்டு, ப்ளஸ்ஸு காஃபி. அதுக்கப்புறம் சொல்ல மறந்துட்டேன், நம்ம ஊறுகாய் இதை வந்து கொஞ்சமாக போட்டால் போதும், நல்ல பவருங்க. கொஞ்சம் அதுக்கு அதிகமாக போட்டோம்னா ரொம்ப காரமாக இருக்குது. நான் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். அதனால் இதில் அளவாக போட்டுட்டு இப்படி பிச்சு சாப்பிட்டோன்னு வைங்களேன், அதுக்கு சுவையே தனி. தாப்பியோக்கா மொல்லியும் காஃபி.
I don't put I don't put.
பிரேசிலில் வந்து யாரும் கையில் சாப்பிட மாட்டாங்க, நான் மட்டும்தான் கையில் சாப்பிட்டுட்டு இருப்பேன். இங்கே எனக்கு பிரச்சனை இல்லை. பட் இது சாப்பிட்டோன்னு வைங்களேன், ரொம்ப நேரத்துக்கு பசியே இருக்காதுங்க, கின்னுன்னு இருக்கும் வயிறு. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். டாட்டா. வெற்றிகரமாக ஐம்பத்தி ஏழு பயணம் முடிச்சிட்டேன். நான் ஒரு மூணு பயணம் முடித்தோன்னா நூறு ரியாஸ் போனஸ் கிடைக்கும். இன்றைக்கி நான் இது வரைக்கும் நூற்றி எண்பத்தி ஒன்று ரியாஸ் சம்பாதிச்சிருக்கேன். கேஷுவலாக ஓட்டிகிட்ருக்கேன். இன்றைக்கெல்லாம் ஒன்றும் ரிஸ்கே இல்லை. அப்படியே சின்ன சின்ன பயணங்களாக பார்த்து பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ தான் ஒரு பயணம் லாங் பண்ணேன், ஒரு பத்து கிலோமீட்ரு, வாஷிங்டன் சோர்ஸ் அப்படின்ட்டு அல்தியோத்தாலேருந்து. ஸோ முப்பது ரியாஸ். வேறு பேசஞ்சரை இறக்கி விட்டு இந்த இடம் கொஞ்சம் மோசமாக இருக்குது, அதனால் இப்படியே இந்த பக்கம் போயிடலாம். பயாசூல் ஷாப்பிங் போயிட்டு ஏதாவது பயணம் கிடைக்குதான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயாசூல் ஷாப்பிங் ஷாப்பிங் நோக்கி போயிட்டுருக்கேன். இணைப்பிலே காத்திருங்க.